ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சைட் டிஷ் தாங்க பண்ண போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து இது மாதிரி பொடுசாக நல்லா சாஃப்டாக வேக வச்சு பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சிறிது கல்பாசி எல்லாம் சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு முந்திரி பருப்புங்க, ஆப்ஷனல் தாங்க. இது வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனில் சோம்பு சேர்த்துக்கலாங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாங்க. சீரகம் வந்து அந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாங்க. நாலு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, இந்த சைஸில் ஒரு தக்காளி எல்லாம் நம்ம வெட்டி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கசகசா, சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக மைய அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. ஓ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலையிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌனிஸாக வந்ததையும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்தி வதக்கலாங்க. நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வதக்கலாங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே நம்ம அரைக்கிறதுக்கு பச்சையாக தான் போட்டுக்கிறோங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வந்து இது வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ சுவைக்கேற்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன உப்பு வச்சுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேங்க. இடிச்ச மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அல்வா பதத்துக்கு இதை வறுத்துக்கிறோங்க. அந்த மசாலாவை வறுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம இந்த கிழங்க வெட்டி வச்சுக்கிற கிழங்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம இது கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு உருளைக்கிழங்குங்கனால இதில் எதுவும் பொரியலையெல்லாம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. பொரியலை சேர்த்துனா குருமா டைப்பில் வந்துடுங்க. ஒரு மூணு முந்திரி மட்டும் தான் நம்ம போட்டுக்கிறோங்க. உருளைக்கிழங்கே வந்து நம்ம கரைஞ்சி திக்னஸ் கொடுத்துருங்க. அதனால் எதுவும் வேண்டியது இல்லைங்க. நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. நம்ம தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க நான். பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. சூப்பராக நல்லா மணமாக இருக்குங்க. பாருங்கள், சுவையான உருளைக்கிழங்கு பச்சை மசாலா கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது இட்லி, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. ஃப்ரைட் ரைஸு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணலாங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.